என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தை நோக்கி வந்த ஒருவர் மீண்டும் வந்த வழியே திரும்பி சென்று விட்டார். அவர் உன் இல்லத்தை நோக்கி வந்ததற்கான காரணம் என்ன? திரும்ப சென்றதற்கான காரணம் என்ன? இதை இப்பொழுது நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்பதனால்தான் இந்த பிரத்யங்கரா இன்று உன்னிடத்தில் இதை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை இப்பொழுதெல்லாம் நீ கண்டுகொள்ள தொடங்கிவிட்டாய். ஆனால் உனக்கு தெரியாமல் உன் இல்லத்திற்கு வெளியே நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு சரியாக இதுவரை புடிபடவில்லை. என்ன நடக்கிறது என்பதனையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன நடந்தாலும் அது உனக்கு எந்த விதத்திலும் கஷ்டங்களை கொடுக்க போவது கிடையாது. ஆனால் என் பிள்ளை, நீ சர்வ நிச்சயமாக இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதில் எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை நீ விட்டுவிட வேண்டும். தேவையில்லாததையும் சேர்த்து வைத்து கொண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய திறமை உனக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த பிரத்யங்கரா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதன் மீது உன்னுடைய கவனம் எப்பொழுதுமே சற்று அதிகமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அம்மா அவ்வளவு எளிதில் உனக்கு எந்த ஒரு விஷயங்களையும் சொல்லிவிடுவது கிடையாது. ஏதாவது ஒரு மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றாலும், அல்லது ஏதாவது ஒரு அழிவை உனக்கு கொடுக்க யாரேனும் நினைத்து விட்டால் என்றாலும் நான் சட்டென்று உன் முன்னால் தோன்றிவிடுவேன். அப்படித்தான் இப்பொழுதும் உன்னை அழிக்க வந்தவரை அடையாளம் கண்டு கொண்டு உன் தாயானவள் உன் முன்னால் தோன்றி இருக்கின்றேன். உன் இல்லத்திற்கு வந்தவர் உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்த வேகம் சற்று அதிகம்தான். அவர் வருகின்ற வேகத்தில் உன் இல்லத்திற்குள் நுழைந்திருந்தால் நிச்சயமாக உன் இல்லத்தில் ஒரு அழிவு நடந்திருக்கும். ஆனால் அதை நடத்தாமல் திரும்ப சென்றதற்கான காரணத்தை உன் பிரத்யங்கரா உனக்கு நிச்சயமாக சொல்கின்றேன். இனிமேலும் இது தொடருமா? மீண்டும் உன்னை அழிக்க இவர்கள் வருவார்களா என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில்தான் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையும் அவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையில் நான் நடத்தவில்லை. அவ்வளவு சுலபமாக எதையும் நீ பெற்று கொள்ளவும் இல்லை.
ஏதாவது ஒரு காரணம் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வசமாக்கி கொடுக்கவும் உன்னிடத்தில் இருந்து எடுக்கவும் செய்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன் இல்லத்தை தேடி வந்ததற்கு என்ன காரணம்? அதனால் உன்னுடைய இல்லத்தில் என்ன மாற்றங்கள் நடந்திருக்கின்றது? உன் இல்லத்தில் இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது? இந்த ஆபத்து உன்னை தொடர்ந்து வருவதற்கு என்ன காரணம்? இதை செய்தது யார்? இனிமேல் என் பிள்ளை நீ எந்த விஷயத்தில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை எல்லாம் உனக்கு இந்த பிரத்யங்கரா சொல்லிக் கொடுக்க வந்துவிட்டேன். என் பிள்ளையே, உன் இல்லத்தை தேடி வந்தது ஒரு ஆக்ரோஷமான செய்வினை. அதை செய்தது உனக்கு மிகவும் வேண்டாதவர். அவரோடு உனக்கு இருக்கின்ற போட்டிகளும் பொறாமைகளும் ஏராளம். உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையே அவர்கள் தனக்கு எதிராக நினைக்கின்றார்கள். உன் குடும்பத்திற்கு எதையாவது செய்துவிட வேண்டும் என்று அவர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில்தான் இந்த பிரத்யங்கரா அந்த தீய சக்தி உன் இல்லத்தை நோக்கி வருவதை கண்டுகொண்டேன். நான் வழிமறித்து நின்றேன் உன் இல்லத்தின் வாசலில். என் பிள்ளையை, என்னை கண்ட பிறகு அது அங்கு நிற்குமா? ஆனாலும் அது என்னை பார்த்து விட்ட பிறகும் அங்கு எதிர்த்து நிற்கத்தான் துணிந்தது. இந்த பிரத்யங்கரா கொடுத்த தண்டனையில் அது இனிமேல் இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என்று சொல்லி மன்னிப்பினை கேட்டு ஓட்டமெடுத்து விட்டது. என் பிள்ளையை, அந்த செய்வினைக்கு என்ன தெரியும்? அதை யார் ஏவி விடுகின்றார்களோ, யாரை என்ன செய்ய சொல்கின்றார்களோ அதை அது செய்துவிடும். அதுதான் அதனினுடைய பணி. ஆனாலும் சில நேரங்களில் தெய்வத்தை கண்டவுடன் அவை அங்கிருந்து சென்றுவிடும். அதுபோலத்தான் உனக்கு செய்த வினையும் என்னை கண்டவுடன் இங்கிருந்து ஓட்டம் எடுத்தது. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, இனி எந்த ஒரு காலகட்டத்திலும் உன்னுடைய இல்லத்திற்குள் எந்த ஒரு செய்வினைகளும் நெருங்கி விடாதபடி ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை இந்த பிரத்யங்கரா போட்டு வைத்து விட்டேன். உன்னை அழிக்க நினைப்பவர்கள் எவராக இருந்தாலும் இனி ஒரு பொழுதும் உன் இல்லத்தை நெருங்கிவிட முடியாது. இனி ஒரு நாளும் உன் இல்லத்திற்குள் வந்து அவர்கள் தேவையில்லாத விஷயங்களை செய்துவிட முடியாது. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எதை பற்றியும் என் பிள்ளை இனிமேல் நீ கவலைப்படக்கூடாது. அத்தனை கவலைப்படக்கூடிய சூழ்நிலையை இந்த பிரத்யங்கரா உன் வாழ்க்கையில் உருவாக்கவில்லை. உனக்கு நல்லது நடத்த வேண்டி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நம்பி உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை உருவாக்க இந்த பிரத்யங்கரா முன் வந்து விட்டேன்.
இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதை எண்ணி நீ வருந்தாமல் உனக்கு வரவிருக்கின்ற சந்தோஷங்களை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. செய்வினைகள் எல்லாம் அவிழ்ந்து போனது. இனி எதுவும் உன் இல்லத்திற்குள் வந்துவிட முடியாது. அப்படி வர நினைத்தாலும் இந்த பிரத்யங்கரா போட்டு வைத்திருக்கின்ற பாதுகாப்பு வளையத்திற்குள் அது சிக்கிக் கொள்ளும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டம் உனக்கானது. இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை தரவல்லது. இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் நீ நினைத்ததை ஒவ்வொன்றாக நிச்சயமாக அடையத்தான் போகின்றாய். எப்பொழுது என்ன நடக்குமோ என்ற உன்னுடைய பயத்தை விலக்கி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இனி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நல்லது உனக்கானது. இந்த சூழ்நிலைகள் உனக்கானது. இந்த வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமும் உனக்கானது. எந்த நேரத்தில் என்ன வந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னை மீட்டு வரக்கூடிய அத்தனையையும் இந்த தாயானவள் உருவாக்கி விட்டேன். இனி எதற்காகவும் மனம் கலங்கி நிற்காமல், எந்த விஷயத்திற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்படாமல் வருகின்ற விஷயங்களைக் கண்டு துணிச்சலோடு எதிர்த்து நில். பிரத்யங்கராவின் பிள்ளை என்று என் பிள்ளை நெஞ்சை நிமிர்த்திச் சொல். அம்மா எப்பொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். இந்த சூழ்நிலைகள் உன்னை நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்லும். இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக கொடுக்கும். இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீயே கணித்து விடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகின்றது என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். உன்னுடைய ஒவ்வொரு நாளும் இனி உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். ஒவ்வொரு அதிசயமும் உன்னை நல்லபடியாக வாழச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்னுடைய பிள்ளையாகிய நீ இனி எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் வருந்த வேண்டாம். எந்த நிலை கண்டும் வேதனைப்பட வேண்டாம். உன்னை நான் நல்ல நிலைப்படுத்துவேன். உன் மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களுக்கும் நான் தீர்வினை கொடுப்பேன். அம்மாவின் மீது நம்பிக்கை கொண்டு நீ எல்லா விஷயங்களையும் திறமையாக செய்து கொண்டே இரு. ஒரு தோல்வி வந்து விட்டது என்பதற்காக வாழ்க்கையை வெறுக்காதே. இந்த தோல்விதான் இனி உன்னை வாழச் செய்ய போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானவை எல்லாவற்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கப் போகின்ற நன்மைகள் அத்தனையும் உன் வாழ்க்கையை உச்ச நிலைக்கு அழைத்துச் செல்லும். உன் இல்லத்தை நாடி வந்த செய்வினைகளையே இந்த பிரத்யங்கரா ஒரு கை பார்த்து விட்டேன் என்றால் இனி எந்த ஒரு விஷயமும் உன் இல்லத்தை நெருங்கி விடாது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரப் போகின்றவை அத்தனையும் இனி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இனி இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நான் நல்லபடியாக மாற்றி தருவேன்.
அம்மாவினுடைய அன்பினை பெற்றுவிட்ட உனக்கு இனி இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை வேண்டாம். நல்லதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் மனதிற்குள் எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் இருந்து கொண்டிரு. இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றது. எந்த எதிரிகள் தொல்லையும் உனக்கு இல்லை. எந்த துரோகிகளும் உனக்கு எதையும் செய்ய முடியாது. இந்த ஒரு சந்தோஷம் உன்னை நிச்சயமாக மனநிறைவான சூழ்நிலைக்கு அழைத்துச் சென்று விட வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.